அன்பு சொந்தங்களுக்கு திருக்குறள் வணக்கம். இன்றைக்கு குறளுக்குள்ள போறதுக்கு முன்னாடி சிலவற்றை நாம இங்க பார்க்கலாங்க. அதாவது பொருட்பாலின் நாற்பத்தி எட்டாவது அதிகாரம் வலியறிதல் பார்த்தாயிற்று. இப்பொழுது நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம்-காலமறிதல் பார்க்க போகிறோம். எதற்காக இந்த அதிகாரத்தை இந்த இடத்தில் வைத்தார் திருவள்ளுவர் என்று ஒரு கேள்வி எழுகிறது. வலியறிதலில் தன் வலிமை, மாற்றான் வலிமை, துணை வலிமை எல்லாம் பார்த்தாயிற்று. இப்பொழுது பலம் வந்துவிட்டது என்று நாம் சண்டைக்கு கிளம்புவோம். திருவள்ளுவர் அவர்கள் கூறுகிறார்கள், சண்டை செய்ய போகாதே, ஏற்ற காலத்தையும் நேரத்தையும் பார்த்துதான் போக வேண்டுமாம். காலம் சரியாக பொருந்தாத பட்சத்தில் நம்முடைய பலத்தையும் குன்ற செய்துவிடும் என்று குறிப்பிடுகிறார். காலம் பொருந்தினால் பலம் இல்லாதவன் கூட பலசாலி ஆகிவிடுவானாம். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் நானூற்றி எண்பத்தி ஒன்று. பகல் வெல்லும் கூகையை காக்கை இகல் வெல்லும் வேந்தற்கு வேண்டும் பொழுது. பகல் நேரத்தில் கோட்டானை காக்கை வென்றுவிடும். எதிரியை வீழ்த்துவதற்கு ஏற்ற காலத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். காலம் என்றால் என்ன என்று ஒரு கேள்வி எழுகிறது. நாம் பேணுகின்ற விடயத்தை தான் காலம் என்று கருதுகிறோம். காலத்தை பல கூறுகளாக பிரித்திருக்கிறோம். நாள், மாதம், வாரம், வருடம், நேரம், நொடி என்று பிரித்திருக்கிறோம். காரியத்தை சாதிக்கும் ஆற்றல் காலத்திற்கு உண்டு என்று குறிப்பிடுகிறார். காலத்தை பொறுத்து செயல்பட வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். செல்வத்திற்கு செல்வோம் என்று ஒரு பெயர் உண்டு. அது ஒருவரிடமும் நிற்காது. வினை செய்கின்ற பொழுது காலத்தோடு பொருந்தி வினை செய்தால் செல்வம் நம்மிடம் நிற்கும் என்று குறிப்பிடுகிறார். அதை கட்டி வைக்கும் கயிறாக இருக்குமா. பார்க்க வேண்டிய குறள் எண் நானூற்றி எண்பத்தி இரண்டு. பருவத்தோடு ஒட்ட ஒழுகல் திருவினை தீராமை ஆர்க்குங்கயிறு. காலத்தோடு பொருந்தி காரியத்தை செயல்படுத்த வேண்டும். ஓடுகின்ற செல்வம் ஓடாமல் கட்டும் கயிறாக இருக்கும் என்பதே இதன் பொருளா. இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். காலம் என்னும் ஆற்றலை கணிக்காமல் விட்டுவிடாதே என்று குறிப்பிடுகிறார். மழை பொழியும் காலத்தில் நாம் உப்பு விற்க போனால் நட்டமாகும். காற்றடிக்கும் நேரத்தில் மாவு விற்க போனால் நட்டமாகும். அதனால் காலத்தோடு பொருந்தி செயல்பட வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். காலத்தோடு பொருந்தி செயல்படுவது என்பது அந்தந்த காலத்திற்கு ஏற்றவாறு செயல்பட வேண்டுமாம். அப்பொழுது செய்கின்ற வினை தோல்வியில் முடியாது என்று குறிப்பிடுகிறார். கருவியும் அறிந்து காலத்தையும் அறிந்து செயல்படும் பொழுது ஒருவனுக்கு தோல்வி என்பது உண்டா என்று கேட்டால் இல்லை என்று பதிலளிக்கிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் நானூற்றி எண்பத்தி மூன்று. அருவினை என்ப உளவோ கருவியான் காலம் அறிந்து செயின். செய்ய வேண்டிய காரியத்திற்கு கருவியோடு செயல்படும் பொழுது ஒருவருக்கு செய்ய முடியாத வினை என்று ஒன்று உண்டோ என்பதே இதன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். உலகத்தை அடைய விரும்புகிறாயா என்று ஒரு கேள்வியை எழுப்புகிறார். பொருள்துறையில் இருக்கக்கூடியவனின் ஆசையை அறிந்து இந்த குறளை வைத்திருக்கிறார் திருவள்ளுவர் அவர்கள்.
ஆயிரம் வந்தாலும் போதாது, லட்சம் வந்தாலும் போதாது, கோடி வந்தாலும் போதாது, பல கோடிகள் வந்தாலும் நம்முடைய ஆசைகள் பெருகிக் கொண்டே இருக்கும். செல்வத்தின் இயல்பு அறிந்து இந்த குறளை வைத்திருக்கிறார் திருவள்ளுவர் அவர்கள். அரசர்கள் அவ்வளவு சீக்கிரத்தில் திருப்தி உற மாட்டார்களாம், சாஸ்திரம் சொல்கிறது. அப்படி திருப்தி உற்றால் நாடு வீழும் என்று குறிப்பிடுகிறார். வழியறிந்து செயல்பட சொன்னவர், காலமறிந்து செயல்பட சொன்னவர் இந்த குறளில் இடமறிந்து செயல்படு என்று குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் நானூற்றி எண்பத்தி நான்கு. ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தாற் செயின். உரிய நேரத்தையும் இடத்தையும் பொருந்தி செயல்பட வேண்டும், அப்பொழுது உலகமே கைகூல் வந்துவிடும் என்பதே தன் பொருளாகும். இந்த குறளில் எதை கூறப்போகிறார் என்று பார்க்கலாம். முந்தைய குறள்களில் காலத்தின் முக்கியத்துவம் பார்த்தாயிற்று. இந்த குறளில் ஒரு அரசன் அவசரப்பட்டு எந்த ஒரு செயலையும் செய்யக்கூடாது என்று குறிப்பிடுகிறார். காலம் வரட்டும் என்று காத்திருக்க வேண்டுமாம். காலம் வந்த பிறகு பொருந்துகின்ற காலம் வந்தால் செயலை செய்ய வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். பொருந்தாத பட்சத்தில் காலத்திற்காக காத்திருக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். அவ்வாறு காத்திருந்தால் என்ன பயன் என்ற கேள்விக்கு மிக அழகாக பதிலளிக்கிறார். ஞாலம் கைகூடும் என்று குறிப்பிடுகிறார். இன்று நாம் பார்க்க வேண்டிய குறள் எண் நானூற்றி எண்பத்தி ஐந்து. காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருதுபவர். பூ உலகத்தை அடைய விரும்புகின்றவர்கள் ஏற்ற காலத்தை எண்ணி காத்திருப்பர் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.